ஆட்டோ ஆட்டோ கிக்கி ஆ அப்படி சொல்லுதா. அவர் நல்லா கும்பிடு.
அப்புறம் படிக்கிற மாமா நல்லா இருக்கீங்களா?
இப்ப தான் எனக்கு நல்ல சந்தோஷமா இருக்கு.
என்ன மாமான்னு கூப்பிடுவோமா? சரி.
வர்ற பிள்ளைகள்லாம் அண்ணன் அண்ணன்னு அண்ணன் அப்பான்றது.
ஆ ஆ அண்ணன் கூப்பிட்டா என்ன செய்யும்?
நீ ஒரு ஆள் தான் மாமான் இருக்க.
அப்படியா? நான் எல்லாத்தையும் மாமான்னு தான் கூப்பிடுவேன்.
எல்லாத்தையும் மாமான்னு கூப்பிடியா?
ஆமா, விடிய விடிய நம்ம தொழிலுக்காண்டி. ஆ ஆ
எந்த மாமாடி சந்தோஷப்படுறாரு?
ஏய் ஒன்றுமே இல்லையா?
ரூம் பாயா? சரி. அப்புறம் நீங்க மச்சான், இது மிருதங்கார் வந்து மச்சான்.
ம் ம் யாரு? சரி
ஆ நல்லா இருக்கீங்களா? ஆ வாயில வச்சிக்கலாம். ஆ ஐச. சரி. அப்புறம் ஆல்ரவுண்டுக்கார அத்தியான்.
என்னத்தா?
சரி.
அதாவது அத்தியானா பாசமாக கூப்பிடுறது, அத்தியானா எதையும் அக்களை பாசமாக கூப்பிடுறது.
அத்தாங்கிற மாமாங்கிற அத்தாங்கிற மச்சாங்கிற மாமாங்கிற இத்தனை பேர் ஒரே நேரமா வந்து நல்லா இருக்குமா?
ஆ ஒரே நேரம் வரக்கூடாது, நல்லா இருக்காது. ஆ அப்புறம் தாளக்கார தாத்தாவா?
அதுதான் பெரியப்பா.
ஆ பெரியப்பாவா? ஆ ஓ சரி சரி, நல்லா இருக்கீல்ல.
ம்
அப்புறம் எங்கள் மைசூர்காரர் முன்னாடி இருக்காரா?
முன்னாடி தான் இருக்காரு.
சரி, வந்த அவசரத்தில் ஒன்றும் புரியலை.
ம்
மைசூர்கார மாமா நல்லா இருக்கீங்களா? அப்புறம் ஊருக்காரங்களுக்கெல்லாம் வணக்கம். நீங்கள் நல்லா இருந்தாதே நாங்கள் நல்லா இருந்த மாதிரி.
ஆ
ஆ வந்தோமா, ஆட்டத்தை போட்டோமா, போனோமான்னு இருக்கணும். வளவளன்னு பேசுனா வாய்க்கு கேடு, வருஷத்துக்கு ஒரு பிள்ளை பார்த்தா உடம்பு கேடு.
ஆ
பச்சை மிளகாய் கிள்ளி அதில் வச்ச மாதிரி கண்ணில் போலாமா?
ம்
ஆத்தாடி என்ன உடம்பு, நரம்பு,
ஏய் என்ன ஒரே தூக்குனே எப்படி?
ஆத்தாடி இந்த உடம்பு.
ஆத்தாடி என்ன உடம்பு, நரம்பு, ஐம்பது உடம்பு, அது
தாடி என்ன உடம்பு, மண்ணாட்டிங்க உடம்பு.
நட்சத்திரம் நட்சத்திரம் நட்டு வச்ச கண் உன் கண்ணு என் கண்ணு, முத்து தரம் முத்து தரம் கொட்டி வச்ச கண்ணு நீ நின்னு பதில் சொல்ல. வளரு பெண்கள் எல்லாம் கன்னத்தில் ஒட்டிக்கிட்ட, வளரு முத்த வந்து பருவத்தில் ஒட்டிக்கிட்ட. எப்போது பவட எப்போது மேலாட அப்புறம் மாமா ஒரு சாட்டு முடிஞ்சு.
ஏமா முடிஞ்சு நல்லா தான் ஆடின, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அடுத்து சரிங்க மாமா.
கீழே மட்டும்தான் மேலே ஒன்றும் ஆட கிளம்பு.
மேலே இருந்தா தானே மாமா ஆடும்.
ஒன்றும் இல்லை.
ஒண்ணுக்கு 4 புள்ள மாமா.
ஆய்ப்பா ஐயா.
ஏமா உடம்பு ஆத்தாடி நீ உடம்பு ஆள் சீக்கால் மாதிரி இருக்கான்.
ஆ ஆ மாமா, அதாவது எப்படி சொல்றேன்னா, நான் நல்ல மனசு இருக்கவங்களுக்கு இப்படித்தான் இருக்கும். சரிங்களா? ஆமா, நான்லாம் கருணாங்கடிச்சு பிழைச்சு வந்தவ. சரிங்களா? அங்கே வேணுக்குள்ள ஒருத்தன் படுத்து கிடப்பேன். அவன் கருணாங்கக்கே பாய் சொன்னவன். ஆமா, அடுத்து உங்கள்கிட்ட ஆடி வரலான்னு பாக்குறேன், வரலாமா?
ஆடி வாழ்ந்த பாடி கூட
பாடியா? ஆடி ஆடி பாடி. சரியா? வெத்தலை மடிச்சு போடு மாமா, அத்தைய வெளியே சொல்லலாமா? வெத்தலை மடிச்சு போடு மாமா, அத்தைய வெளியே சொல்லலாமா? வெத்தலை கிளி போடு மேலே கிளி உதடு. வெத்தலை மடிச்சு போடு மாமா, வெத்தலை வெளியே சொல்லலாமா?
ஒன்றும் தெரியலப்பா.
சரி, உங்கள்கிட்ட வந்தாச்சு. அதுக்கடுத்து மிருதங்கக்கார மாமா, மாமா நீங்க தான் விடிய விடிய ரெண்டையும் நிமித்தி ஒன்ன படுக்க வச்சு வச்சு செய்யணும், சரிங்களா? உங்கள்கிட்ட வந்துடலாமா? சொக்குப்படி வச்சிருக்கேன் மாமா, என்ன சொக்க வச்சு இருக்கலாமா? சொக்குப்படி வச்சிருக்கேன் மாமா, மக்களை வெளியே சொல்லலாமா?
ரொம்ப குழுக்க.
அதுக்கு மேல வேணும்னாலும் இங்க வராது மாமா. ஆமா மாமா. சரி, அதுக்கடுத்து உங்கள்கிட்ட வந்துடலாமா?
எனக்கு வர்றியா?
ஆ
ஏய் இங்கே வேறு
எனக்கு
ஆ ஏன்
அவர்கிட்ட போகும்போது பார்த்து போ. ரெண்டு பெரிய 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 குச்சியாக வச்சுருக்காங்க.
எனக்கு வேணாம்மா. நீ
அப்படியா?
எங்கிட்ட விட்டுருவாப்புல பார்த்துக்கோ.
ஏற்கனவே 3 பேர்த்த போயிட்டு சரிப்படாது.
அப்படியா? சரி சரி.
தாளங்காத்த போமா.
ஆசைப்பட்டா அப்பளவோட ஆசைப்பட்டத
ஒரு இல்லைம்மா, ஒன்றுத்தையும் கேள.
ஒண்ணுமே காணோன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேனே மாமா. அப்புறம் தாளக்கார தாத்தா, அவருக்கு ஒரு குத்து போட்டுடலாமா?
தாத்தா ஒரு குத்து போடு. அப்ப இருந்து ஓ பேத்தி ஓ பேத்தின்னு இருக்காரு.
அப்படியா? ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா. ஏறி நல்லா உருப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா?
ஏறி நன்னாங்க ஏறி நன்னா மாமா,
பட்டுமா?
அவர் ஆப்ரேஷன் பண்ணிருக்குமா பேசாம.
சரி, அப்புறம் மைசெட்டுக்காரர் மாமா கருப்பா இருந்தாலும் கலையா இருக்காரு. அவருக்கு என்ன பாட்டு போடுறோன்னு தெரியலையே.
அவர் அவரை கறி பண்ணி சொல்ற இடத்துல சொல்லுவாரு, ஏத்துற இடத்துல ஏத்துவாரு.
ஆமா, அவர்தான். ஆமா, விடிய விடிய அவர் புருஷன், நான் பொண்டாட்டி.
ஆமா.
அவர் ஏத்துறதுக்கு உடம்பு இல்லை, ஒழுங்கா உள்ள ஓடி.
ஏன் எதையும் தாங்க இதையும். ஏன் இப்படி இருக்கிறது தான் நல்லது மாமா. இந்த கணமா இருக்கவங்களாம் கூட்டி வந்தீங்கன்னு வைங்களேன், அதுங்க சுத்தப்படாதுங்க, சரிங்களா? கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், நினப்பு இருக்கா நினப்பு இருக்கா உனக்கு சொல்ல நெடுநாளா
போயிடாத.
அப்புறம் அவருக்கு போட்டாச்சு. ஊருக்காரங்களுக்கு வேணாமா?
ஊருக்காரங்களுக்கு வேணாம், பூரா விரதத்துல இருக்காங்க.
சரி. அப்புறம் எனக்குன்னு ஒரு ஆள் போட்டிருக்காங்க, கூப்பிடுவோமா?
முருகனை கூப்பிடு.
ஆ.
ஏன் அப்படி?
மற்ற பிள்ளைய மாதிரி இடிக்க மாட்டேன். எந்த பொம்பளை ஒரு பொம்பளை பிள்ளைய போனவனே இடிப்பான்ல, நான் இடிக்க பார்த்துருக்கியா?
ஆமா, உனக்கு முடியாதுல்ல.
எந்த பொம்பளை பிள்ளைய டச் பண்ணவே மாட்டேன்டா. அதுக்கு
இது எப்ப இருந்து?
இப்போ இந்த சீசன்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கேன். எந்த பொம்பளை பிள்ளையும் தொடர்றதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
எத்தனை வெளியே கொண்டு விட்ட.
போடா. சரி, நான் உண்மையிலே போட்டா அப்படி பிள்ளைகளை போடணும்டா நாடகத்துக்கு தான்.
ஏ இல்லாட்டி போட்டேன் காலை தொட்டு.
நேற்றுலாம் ஒரு பொம்பளை பிள்ளை வந்துருந்துச்சு. கட்டி பிடிக்கிறதுக்கெல்லாம் சேராட்டை எடுத்து சுற்றி வந்தேன். அத்தை தண்டி உருவம்டா. அது கட்டி பிடிக்கிறதுக்கு 4 பேர் போகணும் இருக்கு. அந்த தண்டி உருவம் ஆட்டவும் முடியல, அசைக்கவும் முடியல, ஒன்றும் பண்ண முடியல.
அதான்
களி முழுத்தங்காய் நாய் உருட்டின மாதிரி உருட்டிக்கிட்டே கிடக்கிறது விடிய விடிய. இன்னைக்கு இப்படி போட்டா அப்படி பிள்ளையில போடணும்டா. அருமையான பிள்ளைடா. சரி, அருமையான பிள்ளையா இருக்கு. அவன் மாப்பிள்ளை 9
ஏய் யார் சொல்ற?
18 8 1 எத்தனை?
18 சொல்லாத, 18ஆம் தேதி சொல்லு.
படி 18 தான்டா. சரி, அருமையான பிள்ளையா இருக்கு மாப்பிள்ளை. இந்த பிள்ளைய வர்ணிக்கணும் போல எனக்கு ஒரு மனசுக்குள்ள ஆசை. வர்ணிக்கவா? கல்லால் செஞ்ச கற்சிலையோ, பொன்னால் செஞ்ச பொச்சில்லையோ.
ஏய்
யோ, ஒழுங்கா பேசியா?
பார்த்தா தான் இல்லை இல்லை
என்னடா உண்மையை தானே சொன்னேன்.
உண்மைதான்.
ஒருவேளை மதுரை மீனாட்சியா இருப்பாளோ?
மதுரை மீனாட்சி தான்
மதுரை மீனாட்சின்னா தோல் கிளி இருக்கணும்டா.
அந்த அம்மா இருக்கு.
இந்த பிள்ளைக்கு ஒரு இடத்துல கிளிய காணாமடா.
ஏய் ஏற்கனவே கிழிச்சு தாயா இருக்கு.
ஒருவேளை காஞ்சி காமாட்சியா இருக்குமோ?
காஞ்சிய
காஞ்சி காமாட்சினா கையில செங்கரும்பு உண்டு. இந்த பிள்ளைக்கு கர்ம காணாமே.
உள்ளுக்கு இருக்கு நட்டு பத்திராளிடா.
ஒருவேளை பத்திரக்காளியா இருப்பாளோ? பத்திரக்காளி 11:30 காளின்னு பத்திர
ஏய்
யோ, ஒழுங்கா பேசியா?
இது 12 மணி ஆகி போச்சுடாவ.
சாமிய
சரி இருக்கட்டும், யாரா இருந்தா தானே கூப்பிட்டு விசாரிச்சிடுறேன். இவள் சூத்தை பார் சுத்தி பார்க்கறேன்னு தானே சொன்னேன்.
யோ,
அரிச்சந்திரன் போயிட்டேன். சரி வாமா. யார் மணி?
நான் இந்த இடத்துல ஆட்டக்கார பொண்ணு.
என்ன பொண்ணு?
ஆட்டக்கார பொண்ணு.
ஆட்டக்கார பொண்ணு.
ஆமா.
பார்த்தா அப்படி தெரியல. இவனை பார்த்தா
பார்த்தா தெரியாது, பார்க்க பார்க்க தான் தெரியும்.
முதல்ல பொம்பளை பிள்ளை அடக்க ஒடுக்கமா பழகிக்கணும். என்ன
நீ ஒரு ஆம்பளை அடக்க ஒடுக்கமா இருக்கியா?
இங்க பாரு, மதுரை சங்கத்துல கேட்டு பார்த்துக்க.
ஆ ஆ
பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுக்குற பப்புனு யாருன்னா நானே ஒரு ஆள் தான்.
அப்படியா? சரி சரி.
இருக்கிற பொம்பளை பிள்ளைகளுக்கு மரியாதை கொடுக்குற ஒரே ஆளு நான் தான்.
அப்படியா?
பொம்பளை பிள்ளை ஏகப்பட்ட பொம்பளை பிள்ளைய வளர்த்து விட்டுருக்கேன்.
ஆ ஆ
என்ன வளர்த்து விட்டுருக்கேன்டா.
விட்டுருக்க விட்டுருக்க.
ஆ சரி, யாரியா கொஞ்சமாவது வெக்கம் இருக்கா, மானம் இருக்கா, சூடு இருக்கா, சொரணம் இருக்கா, கீழே இருக்கா, மேல இருக்கா, அங்க இருக்கா, இங்க இருக்கா, சூம்பி இருக்கா, சுரும்பி இருக்கா?
ஆ ஆ
நீ ஏதாவது சோத்த திங்கிறியா இல்ல சுண்ணா ரொம்ப திங்கிறியா?
வீணாவில் ரொம்ப விலைக்கு வாங்குற.
ஆ
நான் ஏதாவது உன்னை தப்பாக பேசணும்னா வந்தவொடனே பொம்பளை புள்ள மரியாதைன்னு தான் நான் பேசினேன்.
ஆ ஆ
வந்தவொடனே என்ன அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சொரணம் இருக்கா, கீழே இருக்கா, மேலே இருக்கா, ஓரமாக இருக்கா, ஒதுங்கி இருக்கா, சூம்பி போய் சுரிச்சு போய்க்கங்கடா.
ஆ ஆ
ஏண்டி வெக்கங்கட்ட போய் மகளே, ஏண்டி தோசைக்கு தொண்ணாந்து கிடந்த போய் மகளை, ஏண்டி பணியாரத்துக்கு படுத்து கிடந்த போய் மகளை, ஏண்டி கொலக்கட்டைக்கு கொட்டாய் விட்ட போய் மகளை, என் பழைய சொத்துக்கு பல்ல காட்டின போய் மகளை, ஏண்டி இடியாப்பத்துக்கு இடிச்சு கிடந்த போய் மகளை, இப்படி ஏதாவது உன்னை தப்பாக பேசுறேன்னா பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து மரியாதையோடு நிற்கிறல்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ பேசல. மரியாதை கொடுத்தீங்க.
முதல்ல ஒரு ஆம்பளை கிட்ட எப்படி பேசணும் முதல்ல பேசி பழகிக்கும்.
நீ ஒரு பொம்பளைகிட்ட எப்படி பேச நடந்துக்கணும்னு நடந்துக்கையா ஒழுங்கா?
மற்ற பப்புனுக்காரன்ட்ட பேசுற மாதிரி பேசுனேன் உன்னை
நீ மத்த டான்ஸ்கார பிள்ளைகிட்ட பேசுற மாதிரி பேசாதையா, நான் கிழிச்சு கோர்த்து விட்டுருவேன்.
கிழிச்சு கேப்பேன் விட்டு விட்டு போயிருவேன். இருக்கிறதுல பவ்யமான ஆளு நான் தான்.
ஆ
ஆனா கிண்டி விட்டேன்னா சாக்கடையில சாக்கடை மொத்தம் மோசமான சாக்கடை நான் தான்.
ஆ
உன்னை என் சர்வீஸுக்கு எத்தனை பொம்பளைகளை பார்த்துருக்கேன் நான்.
ஆ ஆ ஏ
25 வருஷம் சர்வீஸில் எப்படி 250 பொம்பளையில பார்த்துருப்பேன்.
ஆ ஆ பார்த்தாவே தெரியுது உன் மோரே பார்த்தா.
250 பொம்பளையில பார்த்துருப்பேன்.
ஆ
நீ எல்லாம் ஒரு ஆள் என்கிட்ட வந்து நின்று சரிக்கு சரியா பேசுற, ஒழுங்கு முறையா மரியாதையா பேசுறேன்னா மரியாதை கிடைக்கும்.
ஆ ஆ ஆ
இல்ல மவளை குனிய வச்சுட்டு கொடுத்தேன்னா கொமட்டுக்குள்ள கொட்ட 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 கொட்டன்னு ஆட விட்டு போடுவேன் பார்த்துக்காமா.
ஆ நீ பெண்களுக்கு முதல்ல மரியாதை கொடுத்து பேசியா?
என்ன நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா?
அவ்வளோ பெரிய நீங்க அவ்வளோ பெரிய ஆளா?
இருமா, என்னைக்குமே உலகத்துல ஆம்பளை தாம்மா பெருசு.
ஆ நாங்க உலகத்துல பெண்கள் தான் ஏன் பெருசு.
ஆம்பளை மிஞ்சின பொம்பளை கிடையாதுமா.
ஆ
பொம்பளை ஆம்பளை வச்சுதாம்மா பொம்பளைக்கு பெருமை.
ஆ பொம்பளை இல்லாம ஆம்பளை கிடையாதுயா.
ஆனா நீ சொல்ற ஒரு விஷயத்தை ஏத்துக்கிறேன்.
ஆ
உலகத்துல பொம்பளை பெருசுங்கிறீல, உண்மையில அரசாங்கம் ஓடுறதை வச்சு ஆம்பளையில வச்சு தான் அரசாங்கமே நடக்குது.
ஆமா.
ஆனா செய்யற செயல்பாடு பூரா பொம்பளைகளுக்கு தான்.
ஆ ஆ சரி சரி.
மிக்சி ஃப்ரீயா கொடுத்தாங்க, கிரைண்டர் ஃப்ரீயா கொடுத்தாங்க, டிவி ஃப்ரீயா கொடுத்தாங்க. இப்ப பஸ்ஸில் வந்து பொம்பளைகளுக்கு இலவசம், மாசமா இருக்க பொம்பளைகளுக்கு 26,000 ரூபா.
ஆ ஆ சரி.
இதெல்லாம் எவ்வளவு கொடுமை.
ஆ
நீ மாசமா இருக்கிற பொம்பளைகளுக்கு 26,000 ரூபா கொடுக்குறாங்களே, உங்களை மாசமா இருக்கிற எங்களுக்கு 10 பைசா கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ நாங்கள் 10 மாதம் சென்று 10 மாதம் சென்று ஒரு பிள்ளைய பற்றி எடுக்கிறோம்.
எவ்வளவு சிரமம் மாத்தியா? இதெல்லாம் எங்க போய் சொல்றது அந்த நாட்டுல? அப்படி ஆமா
நீ பத்திருவாயா?
சரி. ஏமா 10 மாசம் சுமந்து நீ மட்டுமா சுமக்கிற?
ஆ ஆ
உன்னை யாரு 10 மாசம் சுமக்க சொன்ன?
ஆ
வெடுக்குன்னு 8 மாசத்துல புடிங்கி கீழே போட்டு போக வேண்டியதானே. உன்னை யாரு 10 மாசம் சுமக்க சொன்னா?
ஆ ஆ
நீ 10 மாசம் சுமந்த பிள்ளைய பக்கணும்னா குறைஞ்சது நான் 4 மாசம் உழைக்கணும்.
ஆ ஆ
என்ன ராமலிங்கனே, இப்போ ஒரு கேள்வி கேட்டேன், ஆம்பளை போய் என்னை போய் பிள்ளைய பக்கம் சொல்ற.
ஆ ஆமா.
அண்ணே ராமலிங்கனே, உன்னால பிள்ளைய பார்க்க முடியுமா?
என்னால
ஆ தலை வேண்டாம், உன்னால முடியுமா? நீ பிள்ளைய பத்துருவியா? ஆனால் நான் பத்து போடுவேன்.
ஆ எப்படி?
முயற்சி விடுவாராம்ப்பா அவரு.
நீ 10 மாதம் சுமந்தான பிள்ளை பார்க்குற, நான் 12 மாதம் பிள்ளைய பார்ப்பேன்.
ஆமாம், 12 மாசமா?
எப்படின்னு கேளு.
எப்படி சொல்லுங்க.
ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நீங்கள் நானும் கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
சரிங்க.
உன்னை நான் மாதம் ஆக்கி போடுறேன், நீ பிள்ளைய பத்து போடுற.
ஆ சரி.
அதே மாதிரி நீங்க நானும் கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
ஆ ஆ ஆ யோ
நான் உன்னைய மாசமாக்குற மாதிரி நீ என்னைய மாசமாக்கு. உக்காளி நான் பிள்ளைய பார்க்கலைன்னா என்னன்னு கேளு. உன்னால முடியுமா?
முடியுங்க.
எப்படி என்னைய மாசமாக்கிடுவ?
ஆமாய்யா.
ஆ உக்காளி நான் சோழனா பையன் கூட வச்சு கூட பிள்ளைய பார்த்துக்கிறேன்டா.
ஆ ஆ
உக்காளி நீ வேணா என்னை மாசமாக்கி பாரு பார்ப்போம்.
ம் ஆ
பேசுறதா பேசக்கூடாது. பொம்பளை எதை செய்யணுமோ அதைத்தான் பொம்பளை செய்யணும்.
ஆ ஆ
இன்னொரு விஷயம் தெரியுமா? இப்போ நேற்று நடந்த விஷயம் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஆம்பளை பையன் கெட்டு போகிறது பொம்பளைனால எது சொல்கிறேன் அப்படின்னா காரணம் இல்லாமல் சொல்ல மாட்டேன்.
சொல்லுங்க. எது? ஆ ஆ சரி.
புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் மோட்டர் பைக்கில் போகிறாங்க.
ஆ சரி.
மோட்டர் பைக்கில் போகும்போது ஹெல்மெட்டுன்னு ஒன்று போடுறாங்கல்ல, எதுக்கு போடுறாங்க?
ஆமாம். எதுக்கு போடுறாங்க? பாதுகாப்பு.
உசுரை காப்பாற்றிக்கிறதுக்கு தான் ஹெல்மெட்டு போடுறது.
ஆமாம்.
இவன் ஹெல்மெட்டை வாங்கி கொண்டு போய் ஒன்று மண்டையில் மாட்டணும், இல்லைன்னா பேசாம வீட்டில் வச்சுட்டு போயிடணும்.
சரி சரி சரி
இவன் கண்ணாடியில் மாட்டிக்கிட்டு 2 பேரும் போயிருந்துருக்காங்க.
சரி.
ஒன்னே மாதிரி பொம்பளை பிள்ளை பின்னாடி ஏறி உட்காந்துருக்கு.
ஆ
உட்கார்ந்த உடனே இவன் பைக்கு ஓட்ட ஆரம்பிச்சிட்டான்.
சரி.
ஆரம்பிச்சோன்னு இந்த பிள்ளை என்ன செஞ்சு தோள்பட்டையில கையை போட்டுருக்கு.
சரிங்க.
யாரும் புருஷங்காரன் தானே, தோளில் கையை போட்டு இவன் 40ல தான் போய்கிட்டு இருந்திருக்கான்.
சரி. ஆ சரிங்க.
போய்கிட்டு இருந்த இந்த பிள்ளை சொல்லியிருக்கு, எங்க அப்படி 40ல போனீங்கன்னா என்னைக்கு போய் ஊர் போய் சேர்றது, கொஞ்சம் வேகமாக போங்க அப்படின்னு இந்த தோள்பட்டையில இந்த கையை தூக்கி இழுத்துருப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நீ அங்கங்க கையை வச்ச வேகமா 100ல போனேன், இப்ப 2 பேரும் சேர்ந்து 108ல போய்கிட்டு இருக்க அப்படின்னா எப்படி 100ல போனேன், கடைசியில் 108க்கு வந்துட்டேன்.
ஆ சரி. 108 போய்கிட்டு இருக்கிய. ஆ சரி.
இதை யாரை வச்சு வந்துச்சு?
யாரை வச்சு வந்துச்சு?
நீ ஒழுக்கமா தோப்பட்டையில கை வச்சுன்னா பாட்டு போயிருப்பான்ல.
ஆமாம்.
நீ வைக்கக்கூடாத இடத்துல வச்சு 108ல ஒட்டே பண்ண போதே சேர்த்துட்டீங்க.
ஆ ம் இந்த இடத்துக்கு வியாபாரம் பார்க்க வந்திருக்கீங்க.
ஆகையினால இந்த இடத்துக்கு நீ எதுக்கு வந்த? என்ன வர பார்க்குற?
இழந்த பழங்க. இழந்த பழங்க.
இழந்த பழமா?
இழந்த பழம்.
அருமையான பழம்.
ஆ
என்ன மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள, இழந்த பழம் வியாபாரத்துக்கு வந்திருக்க. ஆடி பாடி வியாபாரத்தை பார்த்துட்டு, ஏன்னா இருக்கிற 13 பேர் 13 பேர் வெளியே தள்ளணும்.
ஆமாங்க. ஆ வெளியே தள்ளணும். யாராச்சும் சொல்லலாமா?
ஆகையினால விட்டுருவோமா?
என்ன இழந்த பழங்க.
அடி இழந்த பழம் போயிட்டு வந்து அம்மா,
யோ
அடி இழந்த பழம் போயிட்டு வந்து அம்மா, கொஞ்சம் இழந்த பழம் சும்மா அம்மா கொஞ்சம் சும்மா.
ஏய், அந்த பிள்ளைங்க ஒண்ணும் இல்லை.
கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன்டா, பேசாம இருக்கணும். தூங்கி 15 20 நாள் ஆச்சுடா சண்டாளங்களா.
தூங்குற மாதிரி இருக்கு உடம்பு.
செக்க வந்தவளே சின்னவளே செந்துருக்க பொட்டு வச்சு வந்தவளே, செக்க வந்தவளே சின்னவளே.
சரி வாமா, நல்லாவே ஆடுற, நல்லாவே பேசுற.
சொல்லுங்க. ஆ பேசுறேன்,
உன்னை எங்க எங்க போக மாட்டேற? விளங்குமா? அது கொஞ்ச நேரம் கழிச்சு வரும். உன்னை பார்த்தவன மனசுக்குள்ள ஆசை வந்துருச்சுமா.
சொல்லுங்க சொல்லுங்க.
காதல் பண்ணவா?
காதல் பண்ணுங்க.
ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு தேடப்பா.
இப்பழம் சிகப்பா இந்த அத்தமக சிகப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு சிகப்பா.
அத்தி பழஞ்சகப்பா இந்த அத்தமக சகப்பா, ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு தேடப்பா. வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வெண்ணிலவே வெண்ணிலவே,
இளம் கொண்ட பெண்ணிலவே பெண்ணிலவே பெண்ணிலவே,
எப்போது எப்போது நான் வந்த போது அத்தி பழஞ்சகப்பா இந்த அத்தமக சகப்பா, ஒரு வெள்ளக்காரன்
இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு சிகப்பா.
குவில கொண்டு ஏற்றி வச்சு குப்பை வச்சு கொண்டு காத்திருந்தா குத்துவில கொண்டு ஏற்றி வச்சு குத்துவில கொண்டு ஏற்றி வச்சு குத்துவில கொண்டு ஏற்றி வச்சு குப்பை வச்சு கொண்டு காத்திருந்தா குத்து வீரத்துக்கு என்னை தந்தால் அந்த குமரி பொண்ணுக்கு தண்ணி தந்தா. உத்தரவை போட்டு விடு, அவசரம் என்ன உலகில் இருக்கு விருந்து, இப்ப உலகில் இருக்கு விருந்து. இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு பண்ண சந்தனமா நெஞ்சு துடிக்குது ரெக்கையடிக்குது மனசு என்ன எந்திரமா. காத்திருந்தேன் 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 காத்திருந்தேன்
அது
அது சாமத்து பூவே சமத்த பூவே சாமத்தில் இருக்கு சந்தோரி, நடு சாமத்தில் இருக்கு சந்தோரி.
வந்தாலும் உன்னை கண்டு சிகப்பா. ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு சிகப்பா.